வணக்கம். எனது பதிவினை பார்ப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏனென்றால் மிக குறைவான ஆட்களே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறார்கள். போதியளவு வியூஸ் கிடைத்திருக்கிறது. ஆனபடியினால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். பெண்மையை மதி. தாய் மகனுக்கு எழுதிய குறிப்பு. தலைக்கு மேல் நான் தூக்கி கொஞ்சிய என் தங்க மகன் என் தலைக்கு மேல் வளர்ந்து நிற்கிறான். ஒரு பயம் எனக்கு, எப்போதாவது ஒரு நாள் என் விஷயத்தில் தலையிடாதே என்று சொல்லிவிடுவானோ என்று. மகனே, மறந்தும் அப்படி சொல்லிவிடாதே, மரணித்து போய்விடுவேன். சின்ன வயதில் நீ அடிக்கடி கேள்வி கேட்பாய், நான் சலிக்காமல் பதில் சொல்வேன். என் வயதான காலத்தில் நானும் உன்னிடம் குழந்தை போல் வினா எழுப்பக்கூடும். கத்தாதே, வாயை மூடு என்று சொல்லிவிடாதே. வலி தாங்க முடியாத பாவி நான். வீடெல்லாம் நீ நிறைத்து வைத்த சோற்று பெருக்கியை என் விரல்களால் கூட்டி அள்ளுவேன். என் முதிர் வயதில் என் வாய்க்கு கொண்டு செல்லும் உண்டி தட்டி தரையில் விழக்கூடும். தவறியும் என்னை திட்டாதே, தாங்க முடியாது. என் சிறுநீர்ப்பை பலம் இழந்திருக்கக்கூடும். சில இடங்களில் சிறுநீர் சிந்தி இருக்கக்கூடும். இச்சி என்று முகஞ்சுளிக்காதே. என் முந்தானையில் உன் சிறுநீர் வாசம் இன்னும் மறையவே இல்லை. மயானம் நடந்து போக பலமிருக்கும் போதே நான் இறந்துவிட வேண்டும். மறந்தும் முதியோர் இல்லத்தில் என்னை மூழ்கடித்து விடாதே. ஒரு வருடம் உனக்கு இரத்த தானம் செய்தவள் நான். என் இரத்தத்தை பாலாக்கி பருகச் செய்தவள் நான். பரதேசியாய் என்னை பரிதவிக்க விட்டுவிடாதே. நான் இறப்பதற்குள் ஒரு முறையாவது உன் மடியில் என்னை உறங்கவை. என் உயிர் பிரியும் நேரம் நீ என் பக்கத்தில் இரு. கரம் கூப்பி கேட்கின்றேன். இதை நான் எழுதுவது ஏன் தெரியுமா? இதை படித்து என் எண்ணம் அறிவாய், என்னை அறிவாய், என்னை நேசிப்பாய் என்ற நம்பிக்கையில் அல்ல. ஒவ்வொரு தாயின் உணர்வும் இதுதான் என்பதை நீ உணர வேண்டும். பெண்மையை நீ மதிக்க வேண்டும். இதை படித்து நீ அழுவாயென்று எனக்கு தெரியும். அழாதே, பெண்மையை மதி, அது போதும். நன்றி மகனே. படித்ததில் பிடித்தது. நன்றி, வணக்கம்.